என்ன ஒரு அருமையான வாசனைங்க, ரொம்ப அருமையாக இருக்குது வாசனை. இந்த இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் அந்த பூவுலேருந்து இப்படி மாறுங்க. கையில் என்னது காட்டுங்கம்மா. ஓ அம்மா அம்மா, இது என்ன பழம்? இதுவா? இது வந்து செர்ரி ஃப்ரூட், மறந்துட்டீங்களா? கேக்கு மேலாம் வச்சு சாப்பிடுவீங்களே. ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, செர்ரி ஃப்ரூட் பறிச்சுட்டு போய் பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி நாம் செர்ரி ஃப்ரூட்டை பறிச்சுட்டு போகலாம். ஓகே, வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, செர்ரி ஃப்ரூட் இதில் எங்கே இருக்குன்னு தேடணும் முதல்ல. அடடா, அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன். ஆஹா, எவ்வளோ அழகெல்லாம் மலர்கள் விட்டுருக்குங்க இது. ஆஹா, இதுக்கப்புறம் தாங்க இந்த மலர்கள் தான் வந்து மொட்டா மாதிரி, பிஞ்சா மாதிரி, அப்புறம் பழமாக வரும். ஆ ஆ என்ன ஒரு அருமையான வாசனைங்க, ரொம்ப அருமையாக இருக்குது வாசனையே. செமங்க. இதை எடுத்து தலையில் வச்சா கூட அழகாக இருக்கும். அந்த அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பழம், இந்த பூ ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. சூப்பருங்க. இதை பறித்து தலையில் வைக்கலாம் தான் பார்க்குறேன், பட் இருந்தாலும் ஒரு பிஞ்சு எதுக்கு இது பண்ணணும். சரிங்க, இது வரட்டும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆஹா, நட்சத்திரம் மாதிரி இருக்குங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சரி வாங்க, நம்ம போய் நம்ம செரி ஃப்ரூட்டை பறிச்சுட்டு போகலாம். எங்கேயும் விட்டுருக்குமே. இந்த இங்கே இருக்குது பாருங்க. இதுதான் அந்த பூவுலேருந்து இப்படி மாறுங்க. இந்த ஒரே ஒரு காய் தான் விட்டுருக்கு, இன்னும் ஒன்று ரெண்டு மூணு வரும் போல். ரொம்ப அருமையாக இருக்குது வாசனையே. இது பழம் மேலே வாசனை வருதுங்க. செர்ரி ஃப்ரூட்னா அவ்வளோ இது டேஸ்டியாக இருக்கும் ரொம்ப. இந்த கேக்கு மேலே இருக்கும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னா, இதில் இருக்கும்போது எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆஹா, ரொம்ப அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. இதை நாம் பறிச்சுக்கலாம். என்ன, ஆஹா, எவ்வளோ அழகாக இருக்குது. சரிங்க, பறிச்சாச்சு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். சரிங்க, வாங்க இதை எடுத்துகிட்டு அப்படியே பிள்ளைங்க கிட்ட போகலாம். அம்மா அம்மா, என்னம்மா பறிச்சுட்டு வந்தேங்கிற எங்களுக்காக? என்னது என்னது காட்டுங்க. கையில் என்னது காட்டுங்கம்மா. ஓ அம்மா அம்மா, இது என்ன பழம்? இதுவா? இது வந்து செர்ரி ஃப்ரூட், மறந்துட்டீங்களா? கேக்கு மேலாம் வச்சு சாப்பிடுவீங்களே. ஓ அதுவாம்மா, சரி சரி. நல்லா சாப்பிடணும். இருங்க, நான் அறுத்து தரேன். அறுத்து தாங்கம்மா. அருங்க அருங்க. Wow, super. Okay. அக்கா அக்கா, அந்த பெரிய பீஸ் எனக்கு எனக்கு தான். அல்வி, எப்ப பாரு பெரிய பீஸ் உனக்கு, பெரிய பீஸ் உனக்கே.
அப்ப எங்களுக்குலாம் எல்லாருக்கும் சரியான அளவு தான். சரிக்கா, சின்ன புள்ள இல்லக்கா. சரி சரி வச்சுக்க. அம்மா, அந்த பெரிய பீஸ் அவளுக்கே கொடுத்துருமா. ம், அவளுக்கு அந்த பெரிய பீஸ் அவளுக்கே கொடுத்துரு. இந்தாங்க இந்தாங்க, எல்லாருக்கும் இந்தாங்க. ஓகே, சூப்பர். நாங்க சாப்பிட போறோம்.